அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய முப்பத்தோரு நாட்களுக்கு கிரகநிலை சஞ்சாரங்களின்படி உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும் என்னென்ன நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்கும் எப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் இருக்கும் தெளிவாகவும் விரிவாகவும் கிரகநிலை சஞ்சாரங்களின் இந்த பதிவுல பார்க்க போறோம் வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி பயாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்க கிட்ட இல்ல இந்த மாதத்துல கிரகநிலை சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் இதுல எந்த மாற்றமும் இல்ல ஆனா பதினெட்டாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அதிசார பயிற்சியாகி கடக ராசியில உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார் அடுத்து சிம்ம மனையில சுக்கரன் கேது இணைவுங்கிறது இருக்கும் அடுத்து சூரியன் புதன் இணைவுங்கிறது இருக்கும் துலாம் ராசியில் செவ்வாய் தனிச்ச அடுத்து நிலையிலும் ராகு பகவானின் சஞ்சாரமும் மீன ராசியில் சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் புதன் இரண்டாம் தேதி அன்னைக்கு பயிற்சியாவார் கன்னியா ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி புதன் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்வார் அடுத்து பதினேழாம் தேதி சூரியன் பெயர்ச்சியாகி அதாவது கன்னியாராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகி இங்க செவ்வாய் சூரியன் புதன் மூன்று கிரக இணைவுங்கிறது துலாம் ராசியில இருக்கும் அடுத்து எட்டாம் தேதி சுக்கர பயிற்சி சுக்கரன் சிம்ம ராசியிலிருந்து பயிற்சியாகி கன்னியாமனையில நீச்சமாகும் அடுத்து செவ்வாய் துலாம் ராசியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி பயிற்சியாகி விருச்சகராசில ஆட்சிபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசி கதிபதி சனி பகவான் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான கிரகங்கள் எல்லாம் நீச்சம் குருவும் அதிகார பயிற்சியாகி ஆறாம் இடத்துல உச்ச மாறார் அதனால குழப்பத்தன்மை சற்று அதிகரிக்கும் ஜென்மஸ்தானத்துல இருக்கும் ராகு பகவான் இப்போ நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்துவார் ராகு கும்பத்துல வலிமை அடைவார்ங்கிற விதியின்படி பலமான கெடுபலன்களை ராகு இப்ப உங்க ஜென்மராசில இருந்து கொடுப்பார் தலை முகம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அதிகமாக யோசிக்கிறத குறைச்சிக்கணும் ராகு ஜென்மஸ்தானத்துல இருந்து ஓவரா யோசிக்க வைப்ப அடிக்கடி குழப்பத்திலேயே சிக்கி தவிக்கிற மாதிரி சூழலை கொடுக்கும் தெளிவா ஒரு முடிவெடுக்க முடியல தெளிவான பாதையை கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு குறை ஏற்படும் அதனால் மனசை கொஞ்சம் தெளிவாக வச்சுக்கோங்க மற்றவங்க சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணாதீங்க யார் நமக்கு நல்லதுக்கு சொல்கிறாங்க நமக்கு கெட்டதுக்கு சொல்கிறாங்கங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணி எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்கிறது நல்லது மற்றவங்க சொல்கிறத அப்படியே கண்மூடித்தனமாக நம்பி செயல்பட்டால் நீங்கள் வீழ்ச்சி அடையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால் உங்கள் சிந்தனை முக்கியமான முடிவுகள் முக்கியமான மாற்றங்கள் இதையெல்லாம் இந்த மாதத்தில் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது அதிகமாக யோசித்தாலே இந்த மாதத்தில் குழப்பம் வந்துடும் பிரச்சனை வந்துடும் ஓவராக யோசிக்கிறதை டோட்டல் டோட்டலாக அவாய்ட் பண்ணிடணும் பதினெட்டாம் தேதி வரைக்கும் குருவுடைய பார்வை ராகுவுக்கு கிடைக்கும் ஆனால் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு அதிசார பயிற்சியான பிறகு ராகுவுக்கு குருவுடைய பார்வை கிடைக்காம ராகு தனிச்ச நிலையில் கெடுபலன்களை சற்று அதிகமாகவே ஏற்படுத்துவார் கோப உணர்வுகளையும் இந்த காலகட்டத்தில் சற்று குறைச்சிக்கணும் அடிக்கடி கோபம் வரும் டக்கு டக்குன்னு கோபம் வரும் இந்த மாதத்தில் ஏற்கனவே கும்பராசி அப்படின்னாலே சைலண்டா இருக்க மாதிரி இருப்பாங்க ஆனா கோபப்பட்டா பக்கத்துல யாராலும் நிற்க முடியாது அந்த அளவுக்கு அதீதமா கோபம் வரும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மைண்ட் கொஞ்சம் பிரஷரா இருக்க மாதிரி இருக்கும் சுத்தி இருக்கவங்க மேல கோபப்படாம நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது அடுத்து இரண்டாம் இடத்துல சனி வக்ரம் இரண்டாம் இடத்த அதிபதி ஆறுல உச்சம் இது என்ன பண்ணும்னா குடும்பம் சார்ந்த சிந்தனையை அதிகப்படுத்தும் ஆறுல போய் இந்த குரு பகவான் உச்சமாகும் போது குடும்ப தேவைகள் அதிகரிக்கிறது குடும்பத்துல சுமையான நிலை உண்டாகிறது குடும்பத்துல ஒரு மாதிரி குழப்பத்தன்மை மேலோட்டமா எட்டி பாக்குறது ஆறாம் இடத்துல வந்த போது ஃபேமிலியோட குடும்பத்தாரோட இப்ப பெருசா ஒன்றா இருக்க முடியாது ஒரு சிலர் தொழில் நிமிர்த்தமாகவோ உத்தியோக நிமிர்த்தமாகவோ இல்ல படிக்கிற மாணவர்களா இருந்தா கல்வி சார்ந்த விஷயங்களுக்காகவோ வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு வாழக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் ஒரு வேலை ஒரு சிலர் ஃபேமிலியோட இருக்கீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களோட அடிக்கடி சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும் ஏற்கனவே பாத சனி வேற நடந்துகிட்டு இருக்கு வக்கர சனியா இருக்கிறதுனால பாதிப்புகள் குறையும் குருவுடைய பார்வை இரண்டாம் இடத்துக்கு அதிசார பயிற்சி குரு அதிசார பயிற்சியான பிறகு கிடைக்கும் அதனால பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு பார்வையில இந்த வக்கர சனி வரதுனால குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கான அமைப்புகளையும் நிச்சயம் கொடுக்கும் என்ன குழப்பம் வந்தாலும் நீங்க சமாளிச்சிருவீங்க ஆனா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு சுமையான நிலை இருக்கும் குழப்பமான தன்மை இருக்கும் எதுலயும் பெருசா ஓவர் ரியாக்ட் ஆகி பிரச்சனைகளை நீங்க இன்னுமே வளர்த்து விட்டுற கூடாது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பத்து நாட்களுக்கு பெருசா எதுவும் பிரச்சனை வராது எல்லாமே ஆவரேஜா போகும் பத்தாம் தேதிக்கு பிறகு சின்ன சின்ன தொந்தரவுகள் வர ஆரம்பிக்கும் பத்தாம் தேதிக்கு பிறகு தான் கவனம் தேவை முதல் பத்து நாட்கள் உங்களுக்கு பாசிட்டிவ்வா தான் இருக்கும் அடுத்து இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சுவார்த்தைகள நிதானமா இருக்கணும் கண் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் முக்கியமா உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் தனியா அக்கறை செலுத்துறது நல்லது ஏன்னா ஏழு எட்டு ஆறு இந்த பாவகங்கள் எல்லாம் ஆக்டிவேட் ஆகிறதுனால ஹெல்த் வைஸ் கொஞ்சம் நீங்கள் வீக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை செலுத்தணும் டைமிங்க்கு சாப்பிடணும் டைமிங்க்கு தூங்கணும் ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை அதிகமாக எடுத்துக்கணும் அதே மாதிரி தூக்கமின்மைங்கிற பிரச்சனை நிறைய பேருக்கு இந்த மாதத்தில் வரும் தூக்கத்தில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாமல் டைமிங்க்கு கரெக்டாக தூங்கணும் ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கேஸ்ட்ரபிள் அல்சர் சார்ந்த பிரச்சனை கழிவு நீக்க உறுப்புகள் சார்ந்த பிரச்சனை உஷ்ணம் சார்ந்த பிரச்சனை இது ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் ஒரு சிலருக்கு உணவே விஷமா மாறத்துக்கு வாய்ப்புகள் உண்டு ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு வெளியிடங்களில் சாப்பிட்றத தவிர்த்துக்கிட்டு வீட்டிலேயே சத்தான உணவுப் பொருட்களாக நீங்க சமைச்சு சாப்பிடலாம் அதுவா இருந்தாலும் ரொம்ப நாளா வச்சு சாப்பிட்றது கெட்டு போன சாப்பாடை சாப்பிட்றது அதெல்லாம் பண்ணாம ஆரோக்கியமான ஃப்ரெஷ்ஷான ஃபுட் எடுத்துக்கிறது இந்த நல்லது உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் மன ஆரோக்கியத்தையும் சரியாக பராமரிக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது தொழில் உத்தியோகம் எப்போதும் போல ஸ்மூத்தாவே நகரும் ஆனா செகண்ட் ஆஃப்ல தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் ஒரு மாதிரி குழப்பத்தன்மைகளை கொடுக்கும் சுமையான அமைப்புகளை கொடுக்கும் நிறைய பேர் தொழில் உத்தியோகத்தை அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாமான்னு கூட யோசிப்பாங்க இல்ல இதை விட்டுட்டு வேற ஏதாவது மாற்றம் பண்ணா நல்லா இருக்கும் இன்னும் கொஞ்சம் சம்பளம் கூட கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தும் மாற்றத்தை நோக்கிய மனநிலையை அதிகப்படுத்தும் தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மாத பிற்பாதியில் எந்த ஒரு பெரிய மாற்றங்களும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது இருக்கிறத அப்படியே தக்க வச்சுக்க முயற்சி பண்ணுங்கள் அப்படி மீறி நீங்கள் ஏதாவது மாற்றம் பண்ணணும்னு போறீங்கன்னா தொழில் உத்தியோக ரீதியாக மாற்றம் பண்ணீங்க அப்படின்னா ஏதாவது பெரிய பிரச்சனையில லாக் ஆகறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால தொழில் உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம் குறிப்பா எட்டாம் தேதிக்கு மேல அந்த அளவுக்கு சாதகமாக இருக்காது எட்டாம் தேதிக்கு மேலே நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பத்தாம் தேதி வரைக்குமே ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்ல ஆனாலுமே எட்டாம் தேதியிலிருந்தே அந்த அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட ஆரம்பிச்சிடும் அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தால் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எங்கேயும் போய் லாக் ஆகாதீங்க பொருளாதார ரீதியா ஒரு சில ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு உங்க பொருளாதாரம் ஏதாவது ஒரு விஷயத்துல போய் வாய்ப்புகள் உண்டு அதனால பண்றேன்னு சொல்லி பண்ணிட்டு மாட்டிக்க கூடாது கொஞ்சம் இருந்துக்கிறது நல்லது அதே மாதிரி நீங்க பணிபுரியும் இடத்துல சக ஊழியர்களோட ஏதாவது மனஸ்தாபங்கள் ஏற்படலாம் கொஞ்சம் அனுசரிச்சு அவங்க கூட ஒத்து போயிடுறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சி செய்யறவங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமான நிலை இல்லை ஏழாம் இடத்துல சுக்கிரன் கேது இணைவு காரகனான சுக்கிரனுக்கு மாத முற்பாதியில் கேது இணைவு மாத பிற்பாதியிலையுமே அந்த காரகனான சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் மறைஞ்சு நீச்சம் களத்தர ஸ்தானாதிபதி சூரியனும் பாக்கியஸ்தானத்துல மாத பிற்பாதியில் நீச்சமாவார் அதனால் அதனால திருமண முயற்சி எடுக்கிறவங்களுக்கு சாதகமான காலகட்டம் கிடையாது ஏழாம் இடத்துல ஆல்ரெடி கேது இந்த அமைப்பை எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது திருமண முயற்சிக்கு இந்த மாதம் அந்த அளவுக்கு சாதகமா இருக்காது திருமண முயற்சிகளை தற்காலிகமா தள்ளி வைக்கிறது நல்லது அதை மீறி நீங்க திருமண முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ள போறீங்கன்னா ஜாதக பொருத்தம் நல்லா இருக்கா கட்டத்தில் கிரக நிலைகள்லாம் சரியா இருக்காங்க ஒண்ணுக்கு மூன்று முறை நல்லா கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் கல்யாண முயற்சிகள் எடுக்கலாம் அவசரப்பட வேண்டாம் அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல வாழ்க்கை துணை வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் உறவு முறை இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும் உணர்ச்சி வசப்பட்டு இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணை மேலே கோபப்படுறது அதையெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது அவங்களோட ஒத்து வராத சூழ்நிலை நிறைய இருக்கும் நிறைய பேர் வாழ்க்கை துணையை விட்டு பிரிஞ்சு கூட இருக்கலாம் பிரிஞ்சிருக்கவங்களுக்கு மேஜரா ட்ரபிள் இல்ல வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் தனியா அக்கறை செலுத்திக்கணும் நீங்க ஒன்னா இருக்கீங்க அப்படின்னா வாழ்க்கை துணையோடைய உறவு நிலையிலையும் நீங்க எக்ஸ்ட்ரா கவனம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது அடுத்து நண்பர்கள் நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும் நண்பர்களால தேவையில்லாத மன உளைச்சல் நண்பர்களால தேவையில்லாத பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதே மாதிரி நண்பர்களோட ஒரு சிலருக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அதனால நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் அவசியம் தேவைப்படும் உங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்களோடையும் ஏதாவது வாக்குவாதம் சலசலப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள கொஞ்சம் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்துல நல்லது அடுத்து பொருளாதார பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல முதல் பத்து நாள்ல பெருசா பிரச்சனை இருக்காது ஆனா பத்தாம் தேதிக்கு மேல பொருளாதார நெருக்கடி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலர் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம் ஏதாவது லோன் போட்டு ஏதாவது மாற்றம் பண்ணலாம் அப்படின்னு கூட யோசிக்கலாம் கடன் பிரச்சனை ஒரு சிலருக்கு இருக்கலாம் கடனில் போய் மாற்றத்துக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலர் ஏற்கனவே கடனில் மாட்டிருக்கீங்க அப்படின்னா இப்போ நெருக்கடி சற்று அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஏன்னா குருவுடைய பார்வை சனி மீது இருக்கு அதுலயும் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உச்ச குரு ஆறாம் இடத்துல வந்த மருந்து சனி பகவான தன்னுடைய பாக்கிய பார்வையா பாப்பார் சோ சமாளிக்கிற கெப்பாசிட்டி வருது ஆனா பதினெட்டாம் தேதிக்கு மேலே பொருளாதார நெருக்கடி உண்டாகும் பண தேவை அதிகரிக்கும் இருக்கும் ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழல் கூட வரலாம் அகலக்கால் வச்சு எங்கேயும் மாட்டிக்காதீங்க இந்த நேரத்துல வீம்புக்காக செலவு செய்கிற அமைப்பெல்லாம் ஒரு சிலருக்கு வரும் நீயா நானாங்கிற அந்த போட்டியை கொடுத்து வீம்புக்காக செலவு பண்ண வைக்கும் அதையெல்லாம் நீங்க கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது பணம் இது கூடுதல் விழிப்புணர்வு அவசியம் தேவைப்படும் யார நம்பியும் பணத்தை கடனா கொடுக்காதீங்க நீங்களுமே பெருசா யார்கிட்டயும் கடன் வாங்காதீங்க பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பதினெட்டு நாட்களுக்கு மேஜரா ட்ரபிள் இருக்காது குழந்தை பாக்கியத்துக்கு ஓரளவுக்கு சாதகமான காலகட்டம் பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காக பிள்ளைகளுடைய கல்விக்காக ஏதாவது சுப மாற்றங்கள் செய்யறது பிள்ளைகளுக்கு சுப காரியங்கள் செய்யறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வது பிள்ளைகளால் ஆதாயம் கிடைக்கிறது இது எல்லாமே இந்த மாத முற்பாதியில் சாதகமா இருக்கும் ஆனா பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பிள்ளைகளுடைய உடல்நலம் மனநலம் இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் ஆனாலும் பெரிய அளவில் ட்ரபிள் எதுவும் கொடுக்காது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது ஏதாவது கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தலாம் அதை மட்டும் நீங்கள் சரி பண்ணிட்டீங்கனாலே மற்ற விஷயங்கள் எல்லாமே மேஜராக ட்ரபுளாக இல்லை பெரிய அளவில் காதல் உறவு பூர்வீக சொத்து இது சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து போகும் ஆனால் செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு நிச்சயமாக ஃபேவராக மாறிடும் பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியும் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுய ஜாதகத்தில் ஜனன கால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்கே சஞ்சாரம் செய்கிறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும் அதனால் வீடியோவில் சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில் நடக்கும்னு நினச்சி எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்குறதா இருந்தால் வீடியோவில் ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்